நீங்கள் இதை பெரியார் திராவிடத்தை பற்றி கேட்டாங்கன்னு சொல்கிற திராவிட கழகத்தில் தான் என்னோட திராவிட கழகத்தில்
பட்டியலின பழங்குடியின சமூகத்தவரை வழக்கறிஞர்களாக மாற்றி அழகு பார்த்தது இந்த திராவிடர் இயக்கம்தான்.
தான் என்னோட திராவிட கழகத்தில் தான் என்னோட மாமனார் 40-50 ஆண்டுகளாக இருக்கார்.
முதல் பட்டியலின வகுப்பை சார்ந்த உச்சநீதிமன்றத்தின் நீதிபதி யார் அப்படின்னு கேள்வி கேட்டா நம்ம எல்லாரும் போயிட்டு கூகுளை பார்த்தோ எதையோ ஒன்ன பார்த்துட்டு என்னுடைய வயது ஒத்தவர்கள் மாண்புமிகு நீதியரசர் வரதராஜன் அவர்களை சொல்லுவோம்.
தான் என்னோட திராவிட கழகத்தில் தான் என்னோட மாமனார் 40-50 ஆண்டுகளாக இருக்கார். தான் என்னோட திராவிட கழகத்தில் தான் என்னோட மாமனார் 40-50 ஆண்டுகளாக இருக்கார்.
உச்சநீதிமன்றத்துக்கு அவர் போயிருக்காருன்னு சொன்னா உயர் நீதிமன்றத்துல இருந்து தானே எலிவேட் ஆயிருப்பாங்க. இந்த உயர் நீதிமன்றத்துக்கு அவங்க எப்படி வந்தாங்கன்னு கேட்டீங்கன்னா,
தந்தை பெரியார், தந்தை பெரியார், தந்தை பெரியார், தந்தை பெரியார், தந்தை
தந்தை பெரியார் ஒரு கூட்டத்துல ஒரு செய்தியை பேசுறாருங்க. இவ்வளவு பெரிய பழமை வாய்ந்த உயர்நீதிமன்றம் இருக்கிறது, இந்த உயர்நீதிமன்றத்தில் இத்தனை ஆண்டுகளில் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த நீதிபதி வர முடியவில்லையே என்று கவலையை பதிவு செய்கிறார். பதிவு செய்வது என்பது பெரியாரினுடைய வாழ்வியல் என்பதே இந்த மக்களுக்காக தான். அவர் ஒரு கூட்டத்தில் பேசுவது ஒரு செய்தி. அந்த செய்தியை அடுத்த நாள் பத்திரிகையில் பார்த்துவிட்டு யாரும் சிந்திக்கவில்லை. கடலூர் மாவட்டத்தில் முன்சிப் கோர்ட்ல நீதிபதியாக இருந்த மாண்புமிகு நீதிபதி வரதராஜன் அவர்களை முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய முதல் பட்டியலினத்து நீதிபதியாக அமர்த்தினார். அதன் காரணமாக உச்சநீதிமன்றத்துக்கு போக முடிஞ்சிச்சு. அப்ப எளிமையாக பாதை இருக்கிறது, நடந்து போங்க அப்படின்னு இன்னைக்கு நம்ம நடந்து போயிட்டு இருக்கப்ப நமக்கு பின்னாடி இருந்து கேள்விகள் வருது. திராவிடம் என்ன பண்ணுச்சு, திராவிடம் என்ன சமத்துவத்தை பேசுச்சு? இந்த விஷயத்துல வந்து மனிதர்களுக்கான சமத்துவத்தை பேசுனது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
ஆனால் அப்படி இருந்திருந்தால் என்னைய நான் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக நிற்பதை பெருமையோடு வாழ்த்துகிறார். அப்படி இருந்திருந்தால் இல்லை தவறு, நீ போக வேண்டாம் என்று எனக்கு எதிர்ப்பை தெரிவிச்சிருப்பார். அப்படியெல்லாம் இல்லைங்க. தந்தை பெரியார், தந்தை பெரியார், தந்தை பெரியார். அதாவது என்ன அப்படின்னா, இல்லை அப்படி அவங்க சொல்லியிருந்தால் அது அவங்களுடைய விருப்பம்.
எனக்கு முன்னால் பேசுகிற போது அண்ணன் மில்டன் அவர்களும் அதை பதிவு செய்தார்கள். ஆனால் திராவிடம் இன்னும் கொஞ்சம் உள்ள போய் பாத்தீங்கன்னா மற்ற கோட்பாடுகளிலிருந்து சித்தாந்தங்களிலிருந்து ஒரு இடத்துல வேறுபட்டு நிக்குது. அப்படி வேறுபட்டு நிக்கிறதுனாலதான் 100 ஆண்டு கடந்தும் நிற்கிறோம், இன்னும் 100 ஆண்டுக்கும் நிற்போம். என்ன வேறுபட்டு அப்படின்னா, மனிதர்களுக்கான சமத்துவத்தை மட்டும் திராவிடம் பேசவில்லை, மொழிக்கான சமத்துவத்தை பேசியதும் திராவிடம்தான், தமிழிசைக்கான சமத்துவத்தை பேசியதும் திராவிடம்தான், கலைக்கான சமத்துவத்தை பேசியதும் திராவிடம்தான். இன்னும்.
திருவையாறு தியாகையர் உற்சவம் நடக்குது. உற்சவம்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த திருவிழால மேடையில ஒரு ஒருத்தரா பாடல் பாடிக்கிட்டு இருக்காங்க. முதல் முறையாக தமிழிசையை பாடுவதற்கு ஐயா எம்.எம். தண்டபாணி தேசிகர் அவர்கள் மேடைக்கு போறாரு. நல்லா கேட்டுக்கங்க. அவர் பாடி முடிச்ச பிறகு அவருக்கு அடுத்து மேடை ஏற வந்த அரியக்குடி சீனிவாச ஐயங்கார் சொல்றாரு, அவர் பாட்டு பாடினதுனால தமிழ பாடினதுனால மேடை தீட்டாயிடுத்து, அந்த தீட்டை கழிச்சிங்கன்னா தான் நான் மேடைக்கு ஏறுவேன்றாரு. இத கேட்ட உடனே தமிழிசை அறிஞர்களுக்கு கோபம் வந்திருக்கணும். அப்படி என்னையா பாட்டு பாடிட்டார் அவருன்னு கேட்டா, சித்தி விநாயகனே பாட்டை பாடினாரு. இப்ப சித்தி விநாயகனே பாட்டை பாடினா மேடை தீட்டாயிடுச்சுன்னா கடவுள் நம்பிக்கையாளர்களுக்கு கோபம் வந்திருக்கணும். இங்கு இருந்த நாங்க தான் மதத்துக்கே அத்தாரிட்டின்னு சொன்னவர்களுக்கு கோபம் வந்திருக்கணும். ஆனா இவங்க யாருக்கும் கோபமும் வரல, சுயமரியாதையும் வரல, சொரணையும் வரல. ஒரு தலைவருக்கு தான் அந்த சுயமரியாதையும் சொரணையும் வந்தது. அப்படி வந்து கேள்வி கேட்ட தலைவர் அறிவுலக பேராசான் தந்தை பெரியார் தான். பெரியார்.